சேனலை வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் நினச்சிங்க ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல்சு முடி இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோ போகலாம் ஒரு பைத்தியக்கார கோடீஸ்வரன் ஒருவன் வாழ்ந்து வந்தான் அவனுக்கு முதலை பண்ணை என்றால் அவ்வளவு இஷ்டம் பண்ணைக்கு பார்வையாளராக அவன் போயிருந்தான் திடீரென்று ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பை வெளியிட்டான் அதாவது இந்த முதலைகள் நிறைந்த குளத்தில் உயிருடன் நீந்தி கடப்பவருக்கு ரூபாய் பத்து லட்சம் தருவதாக கூறினான் அப்படி நீந்தும் போது முதலைகள் தாக்கி இறந்து போனால் அவருடைய மனைவிக்கு அல்லது உறவினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் தந்துவிடுவதாகவும் கூறினான் ஆக நீந்தி தப்பித்து வந்துவிட்டால் பத்து லட்சம் முதலைக்கு இரையாகிவிட்டால் ஐந்து லட்சம் எல்லோரும் திகைத்து போய் வெகுநேரம் அந்த குளத்தையே பார்த்து கொண்டிருந்தனர் திடீரென்று ஒரு தைரியசாலி குளத்தில் குதித்து நீந்தத் தொடங்கினான் முதலைகள் அவனை விரட்டத் தொடங்கின அவன் உயிர் போய்விடுமோ என்று அனைவரும் பதறிக்கொண்டே பார்த்து கொண்டிருந்தனர் ஆனால் அவன் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு வேகமாக நீந்தி அந்த முதலைகளிடமிருந்து தப்பித்து அந்த கரையை அடைந்து விட்டான் அவனும் தப்பிவிட்டான் அந்த பணக்காரனும் பேசியபடியே பத்து லட்சம் ரூபாயை உடனே தந்துவிட்டான் வாயெல்லாம் பல்லாக தானிருந்த இடத்துக்கு திரும்பி வந்த அந்த தைரியசாலி தன் மனைவியிடம் மெதுவாக கேட்டான் இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு விட்டுட்டியே நான் செத்திருந்தால் என்ன ஆவருது ஏன் இப்படி பண்ண என்று கேட்க மனைவி அமைதியாகச் சொன்னால் அப்போதும் எனக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கும் ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாலும் கண்டிப்பாக ஒரு பெண் இருப்பாள் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் கூட எடுத்துக்காட்டுகின்றது கண்டிப்பாக இது ஒரு அருமையான வீடியோ தான் பட் வந்து இது வந்து ஒரு ஜோக்குக்காக ஃபண்ணுக்காக எடுக்கப்பட்டது ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருக்காங்க வெற்றிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பழமொழி வந்து சொல்லுது அப்படின்றாங்க அது வந்து நிச்சயம் வந்து உண்மை தான் ஏன்னா இந்த குளத்தில் அவன் வந்து யோசிச்சிக்கிட்டே தான் இருந்தான் அந்த மனைவிக்கு வந்து ஒரு தைரியம் கண்டிப்பாக நம்ம கணவர் நீந்தி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் அவரை தள்ளி விட்டுட்டு அவர் இறந்து போனாலும் அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு கிண்டலுக்காக தான் சொல்லியிருப்பாங்களே விஞ்ஞை உண்மையிலுமே கண் தன்னுடைய கணவர் நீந்தி வரணும்னு சொல்லிட்டு தான் அவங்க மனசுக்குள்ள நினச்சிருப்பாங்க சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க விடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்